லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மது ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதృணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயார் ஆமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றம் மீண்டும் இந்த ஆண்டு தொடங்குகிறது. அனத்தியாயன காலம் நிறைவடைந்து இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடங்கி ரெண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலே அடுத்த ஆண்டு அனாத்தியாயன காலம் தொடங்குவதற்கு முன்னால் வரை பாசுரங்களை அனுபவிக்க இருக்கிறோம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியில ஒன்பதாம் பத்திலே வரக்கூடிய ஏழாம் திருமொழியினுடைய நான்காவது பாசுரம், அதாவது எட்நூத்தி அறுபத்தி நான்காவது பாசுரத்தை முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு முன்னால் பதிவு செய்தோம். இன்றிலிருந்து திருமங்கையாழ்வாருடைய பாசுரங்களை வரும் ஆண்டு முழுவதும் அனுபவிக்க இருக்கிறோம். ஒன்பதாம் பத்தினுடைய ஏழாம் திருமொழியினுடைய ஐந்தாவது பாசுரம் எட்நூத்தி அறுபத்தைந்தாவது பெரிய திருமொழி பாசுரத்தை சேவிக்க இருக்கிறோம். முன்னால் தனியினை பார்ப்போம். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாமி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கனல் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாவது பாசுரம். மஞ்சுதோய் வெண்குடை மன்னராய் வாரணம் சூழ வாழ்ந்தார் துஞ்சினார் என்பதோர் சொல்லை நீ துயரெனக் கருதினாயேல் நஞ்சுதோய் கொங்கை மேல் அங்கைவாய் வைத்தவள் நாளை உண்ட மஞ்சினார் வல்லவாழ் சொல்லுமா சொல்லுமா வல்லாய் மருவு நெஞ்சே. திருவல்லா என்கிற திவ்யதேசத்தை மங்களாசாசனம் செய்து வருகிறார் ஆழ்வார். அதிலே இது ஐந்தாவது பாசுரம். மேகமண்டலம் அளவிற்கு உயர்ந்து நிற்கக்கூடிய வெண்கொற்ற கொடையை உடையவளாக சக்கரவர்த்தியாக வாழ்ந்தவர்கள். யானை சூழ் யானை குதிரை படையென திரண்டு வாழ்ந்த வாங்கினார்கள். அவர்கள் மாண்டு போனதெல்லாம் துக்கம் என்று கருதுவாயோ? எவ்வளவுதான் செல்வந்தராயிருந்தாலும் ஒன்று அவர் இருக்கும் போதே செல்வம் அழியும், இல்லையே செல்வம் இருக்கும் அவர் அழிந்து போவார் என்பது உலக இயல்பு. அப்படி சொல்லுகிறார். அதை துக்கமா நினைக்கிறியா அப்படின்னா, விஷம் தோய்ந்த மார்பகத்திலே தன்னுடைய காம்பு மார்பு காம்பிலே விஷத்தை கலவி கொண்டு வந்து கண்ணனை கொல்ல வேண்டும் என்று வந்தானே, அவளுடைய முலையின் மீது வாயை வைத்து அவளுடைய நாளை முடித்த கண்ணன். அப்படி அந்த கண்ணன் வாழ்கிற ஊர் இந்த திருவல்ல விழா. அவனை நீ ஆசிரியித்து இன்பம் பெறுவாய் என்று சொல்லுகிற பாசுரம். இந்த உலகம் என்பதே சுழன்று கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே செல்வமானது ஒருவனிடம் நிலைத்திருப்பதில்லை. வரணம் வாரணம் என்பது யானையை குறிக்கக்கூடிய வடசொல். யானை நீண்ட நேரம் தூங்குகிற பழக்கம் இல்லாதது. அதுபோல் வாழ்க்கையிலே எவனொருவனும் மிகப்பெரிய செல்வந்தனாகவோ மிகப்பெரிய அதிகாரம் உள்ளவனாகவோ நிலைத்து இருந்தது இல்லை. அவன் அப்படி எவனாவது இருக்கான்னு நினச்சி பார்த்தியானா யாரையுமே நம்ம யோசிச்சு பார்க்க முடியாது. அது மாதிரி எவனுமே கிடையாது பெருமாளை தவிர. நிலையானவன் என்றால், நிலைத்து நிற்பவன் என்றால், அச்சுதன் என்றால் தன்னை காப்பவர்களை காத்து தன்னை காணவர்களை காக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவன் என்றால் இந்த உலகத்திலே ஒரே ஒருவன் தான், பெருமாள் தான். அவன் இருக்கிற ஊர் இந்த ஊர் திருவல்லா, அவனை நினை. மற்றவர்களெல்லாம் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்களா என்றால் கிடையாது என்று சொல்கிறார். அப்படி வாழ்ந்தவர்கள், நீண்ட நாள் வாழ்ந்தவர்கள் என்று யாரையும் கருத முடியாது என்கிற போது, நாமும் அப்படித்தானே ஒரு காலத்திலே போகப் போகிறோம், நமக்கு என்ன நல்லது நடக்குமோ என்று நீ கருதுவாயானால், நல்லது நடக்க வேண்டுமே என்று எண்ணுவாயானால், நீ பற்றி கொள்ள வேண்டிய இடம் எது என்றால், தேவகியிடம் பிறந்து ஓரிடத்திலே பிறந்து ஓரிடத்திலே வளரக்கூடியவனாக வந்து யசோதையினுடைய தாய்ப்பாலை மட்டுமே குடித்து வளர்ந்த கண்ணன் வஞ்சக உருவிலே வந்த பூதனைக்கு பாடம் புகட்டவும் கம்சனுக்கு ஒரு பாடம் கற்பிக்கவும் தன் ஒத்த குழந்தைகளை எல்லாம் கொன்றாள் இவள் என்கிற கோபத்தின் காரணமாக முளை தடவி விஷம் தடவி அவருடைய முளையிலே வாய் வைக்கிற போதே அவருடைய நாளையை முடித்தான். எனவே அப்படிப்பட்டவன் துன்பங்களை துயரங்களை போக்கக்கூடியவன் இருக்கிற பொழுது நிலைத்து நிற்பவர்கள் யார் என்று நீ அலைய வேண்டாம். நிலைத்து நிற்கக்கூடிய அச்சுதனான அவன் பாதத்தை பணிவோம். அவன் இங்கே திருவள்ளாவிலே இருக்கிறான், திருவெள்ளாவிலே இருக்கிறான் என்று சொன்ன அற்புதமான பாசுரம் இந்த பாசுரம். மிகப்பெரிய உயரத்தோடு வாழ்ந்தவர்கள் என்றெல்லாம் நினைப்பவர்கள் கூட வாழ்க்கையிலே மாண்டு போனார்கள் என்பதை கேள்விப்படுகிறோம்.
மிகப்பெரிய சக்கரவர்த்தி என்று சொல்கிறான், அந்த சக்கரவர்த்தி மறந்து போகிறான். மிகப்பெரிய பணக்காரன் என்கிறான், பணம் இருக்கிறது, அதை ஆள்வதற்கு அவன் இல்லை. ஆனால் வசதி இல்லாமல் ஒருவன் இருக்கிறான், அவன் வாழ்வதற்கு வாழ்வதற்கு நாள் இருக்கிறது, ஆனால் அவனிடம் செல்வம் இல்லை என்பது உலக இயல்பு. எனவே நிலைத்திருக்கக்கூடிய பரம்பொருள் என்று உண்டால் அது பெருமாள் தான் என அவன் பாதத்தை பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார். இந்த பாசுரத்திலே மீண்டும் ஒருமுறை பாசுரத்தை அனுபவிப்போம். மஞ்சுதோய் வெண்குடை மன்னராய் வாரணம் சூழ வாழ்ந்தார் துஞ்சினார் என்பதோர் சொல்லை நீ துயரென கருதினாயேல் நஞ்சுதோய் கொங்கை மேல் அங்கவாய் அங்கை வாய் வைத்தவள் நாளை உண்ட மஞ்சனார் வல்லவாழ் சொல்லுமா சொல்லுமாய் வல்லாய் மருவு நெஞ்சே. நாளை என்பது இங்கே காலத்தை குறிக்கக்கூடியது. அங்கவாய் என்றால் அவளுடைய முலை மீது வாயை வைத்து அவளுடைய நாள் என்றால் அவளுடைய காலத்தை முடித்தான் கண்ணன் என்பது பூதனாவதம். நாளை அடுத்த பாசுரம். காயேன வாச்சா மனசேந்திரியவா அபியார்த்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணா ஏதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.